அதுதான் இல்லவா அதுவா அது எல்லா கேக் மத்த இது <laughs>

நான்கு <laughs> சதவீதம் அல்லது தயாராகி சீரு உட்கா நான் வந்தீங்க முந்த குர்ச்சி மக்க மது மக்களுக்கு அக்கி ஊட்ட மாண்கேல மணிக்கு எல்லோருவ் எப்போ நம்ம அவர்களுக்கு சிறுவர்கள் மக்கள் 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 என்ன பண்ணிட்டு இருக்க

நீ <laughs> மா

ಇಲ್ಲಪ್ಪ ಯಪ್ಪಾ ಗಾಬ್ ದೈವಲಾ ಸುಮ್ನೆ ಕಲಿ ಮಾಡ್ದೆ ಮಲಿ ಬಂದಿರ್ತೀಯ್ತಾ ನಿಮ್ಮಿಬ್ರನ್ನ ಏನದ ನೋಡ್ಕೇಶ್ ಮಿರ ಚಂದ ಇತ್ತ ಹೇಳಿ ಹೆಂಗೇಳು